அன்பிற்கினிய நண்பர்களே, இதுதானா உங்கள் மன்னவன் நீதி என்கிற தலைப்பில் என் மனதில் எழும் தவிர்க்க முடியாத அடக்க முடியாத வேதனைகளை, குமுறல்களை, வலியை உங்கள் முன்னால் பதிவிடுகிறேன். இது வேறொன்றுமில்லை, தமிழ்நாடு அரசு ஆளுநர் திரு RN Ravi அவர்கள் மீது தாக்கல் செய்திருக்கிற வழக்கு இன்றைய தினம், அதாவது 4 பிப்ரவரி 2025 உச்சநீதிமன்ற அமர்வில் வந்தது, விசாரிக்கப்பட்டது. அதை அவர்கள் விசாரித்த விதம், கையாண்ட விதம் மனதில் தாழ முடியாத வலியை ஏற்படுத்துகிறது. ஒரு உச்ச நீதிமன்றம் இந்த அளவுக்கு கீழே இறங்கி வர வேண்டுமா? உச்ச நீதிமன்றம், இந்திய உச்ச நீதிமன்றம் இந்த அளவுக்கு தன்னுடைய சுயமரியாதையை விட்டு கொடுக்க வேண்டுமா? அவர்களுக்கு என்ன பிரச்சனை? அவர்கள் யாரை கண்டு ஒதுங்குகிறார்கள்? யாரோடு நமக்கு வம்பு வேண்டாம் என்று புறந்தள்ளி போகிறார்கள்? வெளிப்படையாக பேச முடியாத வேதனை எனக்குள் எதிரொலிக்கிறது. திரு ரவி அவர்கள் செய்தது சரியா, செய்து கொண்டிருப்பது சரியா என்பதுதான் கேள்வி. ஒரு 3-4 விஷயங்களை சொல்லுகிறார்கள் தமிழ்நாடு அரசு. ஒன்றில் எனக்கு எந்தவித சந்தேகத்தின் நிழலும் இல்லை. எப்போது தமிழ்நாடு சட்டமன்றம் ஒரு சட்டம் ஆளுநரால் திருப்பி அனுப்பிக்கப்பட்டு மறுபடியும் அது சட்டமாக இயற்றப்பட்டு விட்டதோ, மாற்றத்தோடோ மாற்றமில்லாமல் அப்படியோ அப்படியாகவே அது கவர்னரை பொறுத்தவரை அவருக்கு எந்த விதமான டிஸ்கிரிஷன் அதிகாரமும் இல்லை. அதை ஏற்றுக்கொண்டு கையெழுத்து விட வேண்டியதுதான் அவருடைய கடமை. அதில் எனக்கு ஏன் யாருக்கும் சந்தேகம் இருக்க வாய்ப்பில்லை. 2, துணைவேந்தரை பொறுத்தவரை திரு ரவி அவர்கள் பக்கம் சில நியாயங்களும் தர்மங்களும் இருப்பதாக நான் கருதுகிறேன். இன்றைக்கு 20 கோடி 30 கோடி செலவு செய்ய வேண்டியிருக்கிறது துணைவேந்தர் பதவிக்கு வருவதற்கு என்று ஒரு குற்றச்சாட்டு எழுந்துவிட்டது. கடந்த 10 ஆண்டுகளாக குறைந்தபட்சம் இது நடந்து கொண்டிருக்கிறது. பல துணைவேந்தர்கள் மீது கனவிலும் எண்ணி பார்க்க முடியாத குற்றங்கள் சுமத்தப்பட்டுவிட்டன. கிட்டத்தட்ட கிரிமினல் நடவடிக்கைகள், ஃபோர்ஜரி, இது போன்ற மனதை உலுக்குகிற குற்றங்களும் துணைவேந்தர்கள் மீது சொல்லப்படுகிறது. கிரிமினல் வழக்குகள் தொடரப்பட்டிருக்கின்றன துணைவேந்தர்கள் மீது. அதில் சில வழக்குகளில் உண்மை இருப்பதாகவும் வெளிப்படையாக மேலெழுந்த வாரியாகவே தெரிகிறது. அந்த ஒரு துறையை பொறுத்தவரை அடிப்படையில் நாம் எல்லோரும் செய்கிற ஒரு தவறு, ஆளுநருக்கு பதவி அல்லது அதிகாரம் இருக்கக்கூடாது என்று சொல்லுகிறோம். நம்முடைய புரிதலில் இருக்கிற தவறு, ஆளுநர் அதாவது கவர்னருக்கும் இந்த துணைவேந்தர் விஷயத்தில் எந்தவித அதிகாரமும் இல்லை. தனித்தனி சட்டங்கள், யூனிவர்சிட்டிக்கு தனித்தனி சட்டங்கள் இருக்கின்றன. அதில் ஆளுநரை வேந்தராக நியமித்திருக்கிறார்கள். ப்ரோ சான்சலர் என்பவர் கல்வி அமைச்சர். ஒரு துணைவேந்தரை ஒழுக்க மிகுந்த கல்விமானாக ஒருவரை பார்த்து நியமிக்க வேண்டும். சமீப காலமாக காசு விளையாடுகிறது, ஜாதி பெரும்பங்கு வகிக்கிறது. மாவட்ட செயலாளனுடைய மச்சானுக்கு ஒரு பதவி கொடுக்க வேண்டும், இவருக்கு அமைச்சர் கொடுக்க இயலாமல் போய்விட்டது. எனவே அவருடைய தம்பியை ஒரு துணைவேந்தர் பதவி கொடுத்து ஆறுதல் படுத்தலாம். கேரளத்திலே யாரை போட்டார்கள் துணைவேந்தராக, அது எந்த அளவு சந்தி சிரித்தது என்று தெரியும். எனவே அவர்கள் ஒரு தனி சட்டத்தின் கீழ் இயங்குகிறவர்கள். அவர் கவர்னர், அங்கு கவர்னர் அல்ல, வேந்தராக இருக்கிறார், சான்சலர். அவருக்கு கீழ் அடுத்து வருவது மாநில கல்வித்துறை அமைச்சர், அவர் ப்ரோ சான்சலர். அதற்கு கீழே துணைவேந்தர் நியமிக்கப்பட வேண்டுமே தவிர கவர்னர் என்பவருக்கும் கல்வித்துறை மந்திரிக்கும் நேரிடையான எந்த அதிகாரமும் அங்கில்லை. தொடர்ந்து பணம் விளையாடாமல் இருக்க வேண்டுமானால் ஜாதிக்கு முக்கியத்துவம் தந்து இந்த ஜாதிக்கு ஒன்று அந்த ஜாதிக்கு ஒன்று என்று வைஸ் சான்சலர் அப்பாயின்மெண்டில் ஜாதியை முன்னிறுத்தாமல் இருக்க வேண்டுமானால் அங்கு சான்சலராக இருக்கிற கவர்னருக்கு அதிகாரம் இருக்க வேண்டும். அவரை விட்டுவிட்டு மாநில அரசே செய்து கொள்வது என்று வந்தால் பணம்தான் ஆட்சி செலுத்தும், ஜாதிதான் சதிராடும், திறமைக்கும் ஒழுக்கத்துக்கும் எந்தவித மரியாதையும் இருக்காது. எனவே அங்கு ஆளுநர் சான்சலராக இருக்கிற ஆளுநரை புறந்தள்ளினால் அது கல்வியினுடைய தரம் குறைந்துவிடும். இதிலும் எனக்கு எந்த விதமான இரண்டாவது கருத்தும் இல்லை. திரு பொன்முடியை சுட்டி காட்டுகிறார்கள். ஒரு வழக்கிலே தண்டிக்கப்பட்டு அரசு பணத்தை திருடியதாக அவர் மீது குற்றச்சாட்டு, அதில் தண்டனை வழங்கப்பட்டு பதவியிலிருந்து வெளியேறினார். அதற்கு ஒரு நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் ஒரு ஸ்டே கொடுத்து யாரை திருடன் மக்கள் வரிப்பணத்தை திருடினான், அரசாங்கத்தை ஏமாற்றினார் என்று ஒரு நீதிமன்றம் சொல்லி இருக்கிறதோ அவரை திரும்பவும் அமைச்சராக்குவது என்பது, அது பொன்முடியாக இருந்தாலும் சரி, வெள்ளி சிம்மாசனமாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இதை வேறு மாதிரி பார்க்கலாம். என் வீட்டில், உங்கள் வீட்டில், நீதிபதிகள் வீட்டில் காவல்காரன் வேலை செய்கிற ஒருவர், வாட்ச்மேன், செக்யூரிட்டி திருடி தண்டிக்கப்பட்டால் அவருக்கு ஸ்டே கிடைத்து விட்டது அந்த வழக்கில் என்பதனால் மீண்டும் என் வீட்டுக்கு அல்லது நீதிபதிகள் வீட்டுக்கு அந்த தண்டிக்கப்பட்ட நபரை ஸ்டே கிடைத்திருக்கிறது என்பதனால் மட்டுமே திரும்ப வீட்டு சாவியை அவரிடம் கொடுத்து காவலுக்கு வைப்போமா? உச்ச நீதிமன்றம் உடனடியாக இந்த வழக்கை 2 மாதத்தில் முடிவு செய்யணும். சட்ட பாயிண்ட் மட்டும்தான். அவரை விடுவித்தது சரியா, தண்டித்தது சரியா, இவ்வளவுதான். இது அதிகபட்சம் 1 மாதத்தில் இந்த வழக்கை விரைந்து முடிக்கலாம். அவர்கள் அதை செய்திருந்தால் பொன்முடியோ யாரோ குற்றமற்றவர் என்று விடுவிக்கப்பட்டிருந்தால் அவர் ராஜகம்பீரத்தோடு மீண்டும் அந்த பதவியில் அமர்வது தவறில்லை. இல்லாவிட்டால் அவர் ஸ்டே கிடைத்து விட்டது என்பதற்காக மக்கள் பணத்தை திருடி சாப்பிட்டு விட்டார், கையாண்டு விட்டார், ஒரு கிரிமினல் என்று நீதிமன்றத்தால் குற்றம் சாட்டப்பட்டவரை மீண்டும் அதே பதவியில் உட்கார வைத்து அவருக்கு பொறுப்பு வழங்குவதென்பது எந்த நாட்டு நீதிமுறைக்கு உடன்பட்டதாக இருக்கும்? நான் திரும்ப திரும்ப கேட்க வரும்போதெல்லாம், ஒரு நீதிபதி வீட்டில் வேலை செய்கிறவன் ஒரு சமையல்காரன் திருடிவிட்டால் அவனுடைய தண்டனைக்கு ஸ்டே கொடுக்கப்படுமானால் மீண்டும் அவனை சமையல்காரனாக வைத்துக் கொள்வார்களா? வாட்ச்மேனாக வைத்துக் கொள்வார்களா? செக்யூரிட்டியாக இருக்க முடியுமா? அப்படியானால் அதைவிட பெரும் பொறுப்பல்லவா இது மந்திரி பதவி. எனவே அங்கு திரு ரவி செய்தது சரி என்றே நான் கருதுகிறேன். ஆனால் நான் மாட்டேன், பதவி பிரமாணம் செய்ய மாட்டேன் என்று உறுதியான நிலைப்பாட்டை எடுத்திருந்தால் அநேகமாக உச்சநீதிமன்றம் மரியாதையாகவும் கண்ணியமாகவும் வேண்டாம், நாங்கள் வழக்கையே முடித்து விடுகிறோம், அவரை விடுதலை செய்தால் அவருக்கு பதவி பிரமாணம் அமைச்சராக தொடரட்டும், தண்டிக்கப்பட்டால் சிறையில் இருக்கப்பட்டும் என்று உச்சநீதிமன்றமே சொல்லி இருக்கும். ஆனால் அங்கு திரு ரவிக்கு தைரியமில்லை, ஆளுநர் ரவிக்கு. ஏதோ ஒரு காலத்தில் இந்த விஷயம் ஒரு முடிவுக்கு வந்துதான் ஆக வேண்டும். இன்றைக்கு விஷயத்தை தள்ளி போடுவதனால் 2 பேரும் கைகுலுக்கிக் கொள்ளுங்கள், நீங்கள் அவர் வீட்டுக்கு போய் சாப்பிடுங்கள், அவர் கிடா விட்டு விருந்து வைப்பார், வெற்றை வாக்கு போட்டுவிட்டு வாருங்கள் வீட்டிலிருந்து என்றெல்லாம் ஒரு கையாலாகாத தனத்தை வெளிப்படுத்துகிற விதமாக உச்சநீதிமன்றம் நடந்து கொள்வது என்பது உச்சநீதிமன்றம் தனக்கு சிக்கல் வந்துவிடக்கூடாது என்று அஞ்சுகிறதோ என்கிற எண்ணத்தை என் மனதில் ஏற்படுத்துகிறது. உச்சநீதிமன்றம் இன்னொரு பயம் இருக்கலாம், அச்சம். நாளை இதை நாம் தீர்மானித்து விட்டால் இதே போல் ஒரு மத்திய அரசுக்கும் ஏதோ ஒரு காலத்தில் குடியரசுத் தலைவருக்கும் இதே பிரச்சனை வருமானால் இதே சட்டம்தான். அங்கு நாம் எப்படி குடியரசுத் தலைவர் தவறென்று சொல்லுவது என்று குடியரசுத் தலைவரை நாளை காப்பாற்ற வேண்டும் என்கிற ஆர்வத்தில் இன்று உச்சநீதிமன்றம் நீங்கள் நாளைக்கு சாப்பிட்டு விட்டு பாருங்கள், கை குலுக்குங்கள், வெற்றிலை பாக்கு போட்டுக்கொள்ளுங்கள், அவர் உங்களை விருந்துக்கு அழைக்கட்டும், மன்னித்து விடுங்கள். இதெல்லாம் நீதித்துறை செய்கிற விஷயம் அல்ல. நீதித்துறை நாளைக்கு தனக்கு சிக்கல் வரும், குடியரசுத் தலைவர் மீது இதே குற்றங்கள் எழுமானால் அதை நாம் எப்படி முடிவு செய்வது என்று அஞ்சி ஒதுங்கிக் கொள்வதாகவே நான் எண்ணுகிறேன். இது ஒருவேளை இன்றைக்கு அல்லாடி கிருஷ்ணசாமியும் பாபா சாஹிப் அம்பேத்கரும் உயிரோடு இருந்திருந்தால் உச்ச நீதிமன்றம் நடந்து கொள்வதை பார்த்து வெட்கி தலைகுனிந்திருப்பார்கள் என்று நான் மிகுந்த பணிவோடும் எனக்கு இருக்கிற அத்துணை பணிவையும் வெளிப்படுத்தி இந்த கருத்தை நான் பதிவு செய்கிறேன். இதுதானா உங்கள் மன்னவன் நீதி என்பதுதான் ஒருவன் மனதில் உச்சநீதிமன்றத்தை பற்றி எழுகிற கேள்வி. வணக்கம், நன்றி.